இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம், வடுவூர்ல கோபாலன் புறப்பாடு, கிருஷ்ணர் ருக்மணி சத்யபாமா சமேதரா புறப்பாடு கண்டருளுறார். சேவிச்சுக்கோங்க. ஆர்த்தி காமிக்கிறா பாருங்க, ஆர்த்தி சேவிச்சுக்கோங்க. தங்க கருட வாகனத்துல லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம சேவிக்கிறது ரொம்ப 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 அபூர்வம். அப்பேற்பட்ட ஒரு அபூர்வமான சேவை இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. கருடனை சேவிச்சுக்கோங்கோ. கருடனுக்கு இப்போ பட்டு சாத்திருக்கா பாருங்கோ, எவ்வளோ மங்களகரமாக மஞ்சளோட மஞ்சள் பட்டு ஏந்தின்ருக்கார். கருடனுடைய பாத சேவை நமக்கு கிடைச்சிருக்கு, சேவிச்சுக்கோங்கோ. லக்ஷ்மி நரசிம்மரை சேவிச்சுக்கோங்கோ. என்ன வேண்டுமோ வேண்டிக்கோங்கோ, அவர் உடனே நமக்கு கொடுத்தருளுவார். அப்பேற்பட்ட தெய்வம் நரசிம்மர். கருடனோடு சேவிக்கக்கூடிய பாக்கியம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு.